Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு அம்மா கைப்பக்குவம் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு ஓவரால் மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். போன வீடியோ போட்டதுல எனக்கு ஒரு லாங் கமெண்ட் வந்திருந்துச்சு. அந்த கமெண்ட்டை பார்த்து படிச்சதும் எனக்கு பெருமையாகவும் சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த லாங் கமெண்ட் எழுதுனது ஒரு எழுபத்தைந்து வயது பெண்மணி, ரிட்டையர்ட் டீச்சர். முதல்ல நேரம் ஒதுக்கி அந்த லாங் கமெண்ட் எழுதின அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். அந்த கமெண்ட் ரொம்ப மீனிங்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸான அந்த பெண்மணி எழுதின எழுதின அந்த கமெண்ட்டும் அவங்க சோசியல் மீடியாவை கவனிக்கிற விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க எழுதின கமெண்ட் உங்கள் பார்வைக்கு. அம்மா கைப்பக்குவம் சேனல் எப்படியாப்பட்ட சேனல்னா, அப்பாவி போல் பேசுவாங்க, தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்குவாங்க. தனது இரண்டு மகன்கள், தனது இரண்டு மருமகள், தனது குடும்ப பெருமைகளை பேசிக்கொண்டு தம்பட்டம் அடிக்கும் சேனல் தான் இந்த சேனல். இவங்க சேனலை பார்த்தா இவங்களை பார்த்தா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது. புதுசா காசு பணம் பார்க்கறவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க எப்போதுமே ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. அவங்கள மாதிரி தான் இவங்களும் புதுசா காசு பணம் பார்த்தவங்க மாதிரி இவங்க போடுற வீடியோக்கள், இவங்க பண்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். இதுல ஆடம்பரமும் அலட்டலும் நிறையவே இருக்கும். நாம எப்படி ஃபேமஸ் ஆனோம், ஆனா இப்ப என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்பதை கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தான் இருக்காங்க. தன் போக்குக்கு வீடியோ பதிவிட்டு கொண்டு நம்ம பண்றதெல்லாம் மற்றவங்களுக்கு புரோஜனமா இருக்குமா, இது மற்றவங்களுக்கு எந்த விதத்துல பயன்படும் என்று கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தான் இவங்க வீடியோக்கெல்லாம் இருக்கும். இன்னசென்ஸ் என்பது அது ஒரு நேச்சுரலான விஷயம், அது இயற்கையாவே வெளிப்படும். ஆரம்பத்துல இவங்க என்னமோ கொஞ்சம் இன்னசென்டா தான் இருந்தாங்க. ஆனா போக போக அந்த இன்னசென்ட்டை மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சு இப்பெல்லாம் அவங்க வீடியோக்கள் ரொம்ப செயற்கைத்தனமாக தான் இருக்குது. ஆகவே சுருக்கமா சொல்ல போனா அம்மா சமையல் சேனல் யதார்த்தத்தை மீறிய வீடியோக்கள், பணத்தாசை பிடித்தவர்கள் மாதிரி பணத்தை மையமாக வைத்து பதிவிடும் வீடியோக்கள் என்று எதற்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் இவங்க இப்ப பதிவிட்டு வராங்க.
அம்மாவோட கைப்பக்குவம் என்ன என்றா, சமையல் செய்யறப்ப அவங்க அவங்களுக்கு ஒரு கைப்பக்குவம் இருக்கும். அதற்காக தான் இவங்க ஆரம்பிச்ச சேனலுக்கு அம்மா கைப்பக்குவம் சேனல்னு பெயர் வச்சிருக்காங்க. ஆகவே இது சமையலை மட்டும் சார்ந்த ஒரு யூடியூப் சேனல். ஆனா இந்த யூடியூப் சேனல்ல இப்ப சமையலை காணோம். சமையலை தவிர பாக்கி எல்லாத்தையும் அவங்க வீடியோவா போடுறாங்க. சமையலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் இப்ப இவங்க குடும்ப கொண்டாட்டத்தையும் குடும்ப ஆடம்பர நிகழ்வுகளையும் இவங்க குடும்ப உறுப்பினர்கள் போடும் வீடியோக்களை பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. எதுக்காக இந்த சேனல் ஆரம்பிச்சோம், ஆனா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்று கூட தெரியாம இந்த சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த அம்மா கை பக்குவம் எப்போவே காணா போயிடுச்சு. இப்ப இருக்கிறது அம்மாவோட குடும்ப பக்குவம். அம்மா கைப்பக்குவம் சேனல்ல உள்ளவங்க பண்றது நடிப்பா நாடகமான்னு என்ன கேட்டா, இது நடிப்பு கலந்த நாடகங்கள் தான் நான் சொல்லுவேன். டிவி சீரியல்ல மிஞ்சுற அளவுக்கு தான் இருக்கு இவங்களுடைய வீடியோக்கள் எல்லாம். இப்போ அடிஷ்னலா இவங்க மருமகளும் சேர்ந்துக்கிட்டு அவங்க அடிக்கிற நாடகங்கள் இருக்கு பாருங்க, அப்பா இது உலக மகா நடிப்புடா என்ற மாதிரி தான் இருக்கும். இதுல வேற அப்பப்ப நாங்க கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம் என்று அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே சொல்லுங்க, இதுல என்ன கஷ்டம் இருக்கு? அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, சொல்றாங்க, செய்யறாங்க, அப்படியே நாடகமாக்குறாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு எந்த கஷ்டமும் இருக்கிற மாதிரி தெரியல. உங்க நாடகத்துக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு முழிக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கு தான் ரொம்ப கஷ்டம். இந்த அம்மா கைப்பக்குவம் சேனல் மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஏன் இரண்டு இரண்டு சேனல் வச்சுக்கிறாங்கன்னா, அவர்களுக்கு ரெண்டு விதத்திலையும் வருமானம் வரும். அதுதான் முக்கிய காரணம். உதாரணமா சொன்னா, அம்மா கைப்பக்குவம் சேனல்ல உள்ள அந்த அம்மாவுக்கு ஒரு சேனல், அதை நடத்துற அவங்க பையனுக்கு தனி சேனல். இதுலயும் அவங்க குடும்ப நாடகத்தை தான் அரங்கேற்றுவாங்க, அதுலயும் அதை தான் வெளியிடுவாங்க. ஆனா இரண்டு விதமான சேனல் வச்சிருக்கும் பொழுது அந்த சேனல்கள் மூலம் நிறைய ப்ரொமோட் பண்ணலாம், லாபமும் ஈட்டலாம். அதே மாதிரி தான் ஹேமாஸ் கிச்சன் சேனல் நடத்துறவங்க அவங்க பொண்ணுக்கு பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனல்னு அவங்க பொண்ணுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக அவங்க பொண்ணு வருமானம் ஈட்டுறாங்க. இது மாதிரி சேனல்ல அவங்க எதுவும் புதுசா பண்ண போறது கிடையாது. இதுல உள்ளதை அதுல மாத்தியும், அதுல உள்ளதை இதுல மாத்தியும் மாத்தியும் போட்டு நம்மளை திரும்ப திரும்ப பார்க்க வச்சு அவங்க லாபம் ஈட்டுறாங்க, அவ்வளவுதான். எனவே நாம தான் கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும். நீங்களே நல்லா கவனிச்சீங்கன்னா இது மாதிரி குடும்ப சேனல் நடத்துறவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட சேனல் வச்சு தான் நடத்துறாங்க. இதன் மூலம் நிறைய வருமானமும் ஈட்டுறாங்க. அம்மா கைப்பக்குவம் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் அம்மா கைப்பக்குவம் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, அப்பாவி போல் ஃபேக்கா பேசுறத நிப்பாட்டுங்க. ஏன்னா இப்ப அதெல்லாம் எடுபடல. அதே போல் உங்க மகன், மருமகன், உங்களுடைய உறவினர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள் இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்களை முன்னிலைப்படுத்தி இவங்களை காட்டி காட்டி வீடியோ போடுறத நிப்பாட்டுங்க. ஏன்னா அதனால எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. பாக்குற வியூவர்ஸோட இமோஷன்ஸோட விளையாடாதீங்க. அவங்க வீக்னஸ பயன்படுத்திக்காதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கலாம். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்பதை தயவு செய்து யோசிங்க. எங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுங்க. ஆனா நாங்க பண்றதை தான் நீங்களும் பண்றீங்க. எங்களுக்கு தெரிஞ்சதுதான் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா நீங்க ஏதோ புதுசா பண்ற மாதிரியும் உங்க குடும்பம் தான் அதிசயமான குடும்பம் மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி கோயில் குளம்னு சுத்திக்கிட்டு ஒரு அனுதாபத்தை தேடாதீங்க. உங்க தேவைக்காக நீங்க கோயில்களுக்கெல்லாம் போறீங்க, அது உங்களுடைய பக்தி. ஆனா அதையும் காட்டி வியாபாரமாக்காதீங்க. உங்க மகன்களுக்கு சொல்லி கொடுங்க, பொறுப்பான வீடியோவை பதிவிட சொல்லுங்க. அவங்க போடுற தாளத்துக்கு நீங்க ஆடாதீங்க. நான் பார்க்கிற உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அம்மா கைப்பக்குவம் சேனல் போல நிறைய சேனல்கள் இருக்கு. அவங்க அவங்களுடைய குடும்பத்தை ஸ்கிரீன் பண்றாங்க, வீடியோவுக்காக பல நாடகங்களை அரங்கேற்றுறாங்க, வீடியோவுக்காக ஃபேக்கான தகவல்களும் நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தியும் பேசுவாங்க. இவங்க தான் உலகத்திலே அறிவாளி மாதிரியும் நமக்கெல்லாம் எதுவும் தெரியாத மாதிரி தான் அவங்க வீடியோக்கள் பதிவிடுவாங்க. நாம தான் கொஞ்சம் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேணும். முதல்ல இது மாதிரி யூடியூபர்ஸை என்கரேஜ் பண்ணாம இருப்போம். நாமெல்லாம் அவங்க வீடியோக்களை பார்க்கறத நிப்பாட்டுனாவே அவங்க இது மாதிரி வீடியோ போடுறத நிப்பாட்டிடுவாங்க. எனவே நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற வீடியோக்களை வெளியிடும் யூடியூபர்கள் இருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.